பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். திமுகவை பேசினா அண்ணாமலை கோவம் வருது. திமுகவோட கலைஞர் கருணாநிதியோட காயின் வெளியீட்டு ஃபங்க்ஷனுக்கு கூட்டணியில் இருக்கிற ராகுல் காந்தி அவங்கள எல்லாத்தையும் ஏன் கூப்பிடல, கூட்டணியில் இல்லாத கள்ளக்கூட்டணியில் இருக்கும் பாஜகவை ஏன் கூப்பிட்டீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை எங்கள் பொதுச் செயலாளர் முன் வச்சார். அதே மாதிரி ஸ்டாலின் என்ன சொன்னார், இது மத்திய அரசு நடத்துகிற ஃபங்க்ஷனு, மாநில அரசு நடத்துகிற ஃபங்க்ஷன் இல்லை அப்படின்னு சொன்னதுக்கு, இல்லைப்பா எனக்கு வந்து அழைப்பதில்லை, மாநில அரசு லோகோ போட்டு மாநில அரசு ஃபங்க்ஷன் தான் வந்துச்சு அப்படின்னு சொன்னார். இதுதான் நடந்தது. இங்கே யாரும் பாஜகவின் தலைவரை பற்றியோ பாஜகவை பற்றியோ அண்ணாமலை பற்றியோ எல்லாம் யாரும் கண்டுக்கவும் இல்லை, சீண்டவும் இல்லை, பேசவும் இல்லை, ஒரு ஆளாக மதிக்கவும் இல்லை. இது நடந்தப்போ அவரே உள்ளே வர்றார். அண்ணாமலை உள்ளே வந்து என்ன சொல்கிறாரு? அறிவு ஜீவி, உலகத்தின் அரசியல் ஞானம் அனைத்தையும் தெரிந்தவர் என்ன சொல்கிறாரு? எம்ஜிஆரோட புகழ் இங்கே கும்மிடிப்பூண்டியோட சுருக்கிட்டீங்க. இப்போ பாருங்க, கருணாநிதிக்கு அங்கிருந்து கொண்டு வந்து ராஜ்நாத் சிங் வந்தங்காட்டிக்கு ஜார்க்கண்ட் பேப்பரில் வரும், காஷ்மீர் பேப்பரில் வரும், எம்ஜிஆரோட புகழ் வந்து இங்கேயே சுருக்கிட்டு இங்கே மட்டும்தான் இருக்கு அப்படிங்கிறார். அண்ணாமலைக்கு நான் இந்த நேரத்தில் ஒரு பேர் கொடுக்கணும்னு விரும்புகிறேன். நான் இந்த அண்ணாமலை மாதிரி கோவப்பட்டு இமோஷன் ஆகி பத பத பதன்னு பேசுறதுலாம் நமக்கு வராது. நிதானமாக அறிவுபூர்வமாக பகுத்தறிவோடையே சொல்கிறேன், அண்ணாமலை ஒரு அரசியல் கோமாளி. ஏன்னா இந்த காயின் ரிலீஸ் பண்ணது எதுக்குன்னே அவருக்கு புரியல. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் வந்து பார்த்தீங்கன்னா உலகம் முழுவதும் இன்னைக்கும் பேசக்கூடிய ஒரு தலைவர். அவரை தெரியாத ஆட்களே கிடையாது. காஷ்மீர் என்ன, ஜார்க்கண்ட் என்ன, உலகம் முழுவதும், சிங்கப்பூர், மலேசியா, எந்த இடத்துல எடுத்தாலும் அவருக்கு ரசிகர்கள் ஏராளமானவர் இருக்காங்க. இவங்க என்னமோ வந்து எம்ஜிஆரை பற்றி இங்கே மத்திய அரசுலேருந்து ஒரு அமைச்சரை கூப்பிட்டு வந்து இங்கே நிறுத்தி ஒரு ஃபங்க்ஷன் நடத்தி அவரை பற்றி பேசினா உடனே எம்ஜிஆரை பற்றி இந்தியா பூரா போகும், அதுக்காக தான் காயின் ரிலீஸ் பண்ணி இருக்கிறாங்கிறது அண்ணாமலையோட அறிவு கெட்டினது, அவ்வளோதான். உண்மையில் என்னன்னா, புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு காயின் ரிலீஸ் பண்ணங்காட்டிக்கு மத்திய அரசுக்கு தான் பெருமை. எம்ஜிஆருக்கெல்லாம் இவங்க காயின் ரிலீஸ் பண்ணி ஒரு பெருமையெல்லாம் கொண்டு வரணுங்கிற அவசியம் கிடையாது. அவர் ஆல்ரெடி உலகத்தின் உச்சத்தின் புகழ் பெற்ற ஒரு தலைவர், இன்றும் மக்கள் மனசுல வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு தலைவர். அவருக்கு காயின் ரிலீஸ் பண்ணங்காட்டிக்கு பரவாயில்லையே, மத்திய அரசு எம்ஜிஆருக்கு காயின் ரிலீஸ் பண்ணி மத்திய அரசுக்கு தான் பெருமை. இதை முதல் அண்ணாமலை புரிஞ்சுக்கணும், நல்லா மைண்ட்ல ஏற்றிக்கணும். இது தெரியாம புரட்சி தலைவரோட புகழ் இங்கே கொண்டு போறோம் அங்கே போறோம், இதுக்கு பதில் சொன்னோம், அவ்வளோதான். இதுக்கு எங்கள் பொதுச் செயலாளர் இதே தான் சொன்னார். அவர் சிஎம்மா இருக்கிறப்பெல்லாம் நீங்கள் பிறந்திருக்க மாட்டீங்க தம்பி. அது மட்டும் இல்லை, உங்கள் கட்சியில் யாரும் ஆட்சியிலையும் இல்லை, உங்கள் கட்சியில் தலைவர்களே இல்லை, நீங்கள் இன்னைக்கு உருவான கட்சியில் வந்து டைரக்ட் அப்பாயின்மெண்ட் ஆகி ஒரு ஹெட்டாக உட்காந்துருக்கிறீங்க. அவர் தனியாக புரட்சி தலைவர் தனியாக ஒரு கட்சி ஆரம்பித்து அவரே உருவாகி அந்த கட்சியில் அவர் இருக்கும் வரை அவர் தான் முதலமைச்சராக இருந்துட்டு போனாருன்னு சொன்னார். உடனே கோவம். இந்த அண்ணாமலை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ், ஒரு பதட்டம் வந்துடும் நினைக்கிறேன். ஏதாவது யாராவது கேள்வி கேட்டாங்கன்னா போதும், உடனடியாக உடனே பதட்டம் வந்துடும். எப்பவுமே பொதுவாக சொல்லுவாங்க, நீங்கள் நிறைய டாக்டர்ஸ் கிட்ட இல்லை நிறையா அறிவுபூர்வமாக பேசுகிறவங்ககிட்ட கேட்டு பாருங்க, என்றைக்குமே ஒரு கான்ஃபிடென்ட்டாக இருக்கிற ஒரு தன்னம்பிக்கையோடு இருக்கிற ஆள் என்றைக்குமே பதட்டமே படமாட்டான். எந்த ஒரு சூழ்நிலையிலையும் காமாக கருத்தை கருத்தால் மோதக்கூடிய ஒரு தராதரம் இருக்கிற அறிவு இருக்கிற ஒரு ஆளாக இருப்பான். எப்பயுமே அந்த பயம், ஐயோ நம்மளோட யாராவது நம்மளை சொல்லிடுவாங்களோ, ஐயோ நம்மளை யாராவது பாயிண்ட் பண்ணால் உடனே நம்மளோட இது ஏதோ ஆயிருமோ இதாயிருமோன்னு பயப்படக்கூடியவங்களா தான் பிதட்டுவாங்க, அப்படியே வளருவாங்க. அது மட்டும் இல்லை, கத்துவாங்க, ரிப்பீட் பண்ணுவாங்க. ஏன்னா எத்தனை தடவை பார்த்துருக்குறோம் மீடியாவில் ஒரே கேள்வியை திரும்ப நான் சொல்கிறேன் நான் சொல்கிறேன் நான் சொல்கிறேன்னு கேட்டுக்கிட்டே இருப்பார். மீடியாவாக இருந்தாலும் சரி, நான் கமலாலயத்தில் கேள்விப்பட்டேன், அவர் அலுவலகத்தில் தூக்கி எரியறது என்ன வீசுறது என்ன, அவர்னால ஃபர்ஸ்ட் அவரையே கண்ட்ரோல் பண்ண முடியறதில்ல. அவர் சுயத்தை அவர் கண்ட்ரோல் பண்ணாம கண்டபடி பேசுறார். அவர் வாயை அவர்னால கண்ட்ரோல் பண்ண முடியல. இதுதான் உண்மை. இது நான் சொல்லலை, நிறைய பேர் இது வரைக்கும் சொல்லிட்டாங்க, நீங்களும் விசாரிச்சுக்கோங்க, இதுதான் உண்மை. இன்னைக்கு இப்படி இருக்கிற நிலைமையில இந்த அரசியல் கோமாளியா இருக்கிற அண்ணாமலை என்ன பண்றாரு தமிழ்நாட்டில்? ஏன்னா இப்போ நான் கேட்குறேன், தமிழ்நாட்டில் தமிழக மக்களாக இருந்தாலும் சரி தமிழ்நாடாக இருந்தாலும் சரி, ஒரு நாகரிக அரசியல் செஞ்சு கொண்டிருக்கிற ஒரு பூமி, ஒரு நாடு. அவங்க அங்கே அமித்ஷா மோடி பண்ணிட்டு இருக்கிற மாதிரி அரசியல் இங்கே தமிழ்நாட்டில் கிடையாது. இங்கே வந்து பெரியவங்களுக்குனா மரியாதை கொடுப்போம், பெண்களுக்குன்னா மரியாதை கொடுப்போம். நம்ம நின்றுட்டு இருந்தா ஒரு பெரியவங்க இருந்தால் எந்திரிச்சு இடம் கொடுப்போம். அந்த அளவு மரியாதையும் பக்குவமும் பண்பும் நாகரிகமும் நிறைந்த மண் தமிழக மண், அது நிறைந்த நாடு தமிழ்நாடு. இங்கே அரசியலும் அப்படித்தான் இருக்கிறது. நான் ஒரு எடுத்துக்காட்டு கேட்குறேன். இப்போ சப்போஸ் அண்ணாமலையோட அப்பா அரசியல் இருக்கார், சரியா? அண்ணாமலை அரசியல் இல்லை, அவங்க அப்பாவை இப்படி தரக்குறைவா பேசணும்னா, தரக்குறைவா பேசணும்னா அண்ணாமலை ஏத்துப்பாரா? கேட்குறேன், கேள்வி முன் வைக்கிறேன். இல்ல அண்ணாமலையோட குழந்தைகளுக்கு பெரியவங்களை இப்படிதான் தரக்குறைவா பேசணும்னு அண்ணாமலை சொல்லி கொடுத்து வளர்த்துவாரா? நான் கேட்கிறேன். நாங்க யாரும் அப்படி வளர்த்த மாட்டோம். பெரியவங்களுக்குனா மரியாதை கொடுக்கணும், ஒரு கருத்து சொன்னா கருத்தால பண்ணணும்னு நினைப்போம். அவங்க அப்பாவை திட்டினா அவருக்கு எப்படி இருக்கும்? அவர் ஒருவேளை அரசியல் இருந்து அரசியல் இப்படி அவரை வந்து அநாகரிகமா தரக்குறைவா நாங்க திட்டினா அண்ணாமலைக்கு எப்படி இருக்கும்? இதெல்லாம் வந்து அண்ணாமலைக்கு புரியணுங்கிறதுக்காக சொல்றோம். எங்க இயக்கம் புரட்சி தலைவி அம்மா அவர்களால் வளர்க்கப்பட்டு இன்னைக்கு வந்து எடப்பாடியார் தலைமையில் இருக்கும் நாகரிகமான அரசியல் பண்ணக்கூடியவங்க. அவரை ஒரு ஆளாவே நாங்கள் மதிக்கிறது இல்லை. இப்போ கோயம்புத்தூர்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா கொடும்பாவியே அவருக்கு எரிக்கல. ஏன்னா அவர் ஒரு ஆளே கிடையாது. இங்கே வந்து நின்று இருந்தாரு. அண்ணா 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 எடப்பாடி அண்ணா அண்ணா பாருங்கண்ணே, அரவக்குறிச்சியில் அண்ணா எப்படியா ஜெயிக்க வைங்கண்ணே என்னமோ சொல்றாரு, கும்பிடு போடல அது போடல இப்படி வந்து நின்றுட்டு எம்ஆர் விஜயபாஸ்கர் அண்ணங்கிட்ட அண்ணா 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 அண்ணே கொஞ்சம் பார்த்துங்கண்ணே, ஆமாண்ணே ஆமாண்ணே அண்ணே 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 சுற்றிக்கிட்டே இருந்தார். இந்த பூனைக்குட்டி காலை சுத்தும்ல அந்த மாதிரி அண்ணா அண்ணா 2021 எப்படியா ஜெயிக்க வச்சிருங்கண்ணே அண்ணா அண்ணா அண்ணே. அவர் சொன்னார் அந்த மாதிரி நல்ல கேமரா அண்ணா நல்லா படம் பிடிக்கும் பாருங்க, இப்படி தான் பிடிச்சிக்கோங்க, இப்படி தான் இப்படி தான் நின்று இருந்தார். அண்ணா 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 நின்று இருந்தார். இன்னைக்கு வந்து என்னமோ அப்படியே வானத்திலிருந்து அப்படியே பிளந்து சூரியன்லாம் பிளந்து அப்படியே வந்து இறங்கி இந்த அப்படியே இந்தியாவே வந்து ஆஹா இவர் அப்படியே வந்துட்டார், இவர் தான் அடுத்த நம்ம பிரதமர்னு சொல்ற மாதிரியும் என்னமோ அப்படியே சுத்தத்தின் அப்படியே இவர் தான் பெயர் மாதிரி வந்து இதெல்லாம் எதுக்கு அண்ணாமலை? திருச்சி சூர்யா தான் உங்களை கிளி கிளின்னு கிழிச்சிட்டு இருக்காரு ஒவ்வொரு இடத்துல. நீங்க எவ்வளவு காசு கொடுத்தீங்க, என்ன கோல்மால் பண்ணீங்க, அரவக்குறிச்சியில் என்ன கொடுத்தீங்க, இங்க கோயம்புத்தூர் எம்பி நிற்கிறப்ப எவ்வளவு காசு கொடுத்தீங்க, எல்லாத்தையும் கிளி கிளின்னு கிழிச்சிட்டு இருக்காங்க. இது இன்னொன்று தெரிஞ்சுக்கணும், அண்ணாமலை பேசல நிறைய பொய் இருக்கு. 2019 தேர்தல் நடந்ததான், அதுல வந்து வாரணாசிக்கு வந்து மோடி வந்து அவர்கள் வந்து நாமினேஷன் பண்றதுக்காக வந்து இங்க எல்லா சிஎம்ஐ கூப்பிட்டாங்களா. அப்ப எடப்பாடியார் கூப்பிட்டாரா? எடப்பாடியார் வந்து நான் வரல, அவர் வந்து தோத்து போற கேண்டிடேட், நான் எதுக்கு வரணும்னு சொன்னாராம். அதனால அப்ப இருந்தே அவருக்கு மனசுல ஒரு இதுவா, அதனால என்ன என்ன யார் கோமாளிங்க? நீங்க தான் கோமாளி. 2019 நீங்க கட்சியிலேயே சேரல எனக்கு தெரிஞ்சு, 2020 தான் சேர்ந்தீங்க. அப்படியே 2019ல இருந்து உங்களுக்கு அந்த உள் உணர்வு இருக்குன்னா, மானமுள்ள விவசாயி மகன்னா சோத்துல உப்பு போட்டு திங்கிற ஒரு ஆளா இருந்தா 2022 வெக்கம் மானம் சூடு சொரணை எதுவுமே இல்லாம 2021 தேர்தலில் எடப்பாடியார் பின்னாடி கையை கும்பிட்டு பல்லு இழிச்சிட்டு நின்ன மானமுள்ள அண்ணாமலை எங்க போனார்? பதில் சொல்ல முடியுமா? சும்மா இன்னைக்கு என்னமோ வந்து பெரிய அப்படியே யோகிய சிகாமணி மாதிரி பேசுறீங்க. பதில் சொல்லுங்க. இல்ல அதுக்கப்புறமா ஒரு மேடையில எடப்பாடியார் உட்கார்ந்து இருக்கும்போது வந்து ஐயோ நான் இருக்கிற இடத்துல இப்படிப்பட்ட ஒரு மாபெரும் முதல்வர், இவ்வளோ ஒரு நல்ல அண்ணன் எடப்பாடியார் அண்ணன் முதல்வர் இப்படி ஆட்சி பண்றாரு, இப்படிப்பட்ட முதல்வரை பார்த்ததே இல்லைன்னு ஒரே மேடையில் உட்கார்ந்து நீங்க ஏன் சொல்றீங்க? சொன்னீங்களா இல்லையா அண்ணாமலை? சொன்னீங்க. அப்ப எங்க போச்சு அந்த மனசுக்குள்ள கூட்டணியிலேயே இருக்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணம்? மோடி எப்பா நீ பெரிய மோடியோட பக்தன், உயிர் நாடிலேயே மோடி இருக்குல்ல, நீ வச்சுக்கப்பா. மோடிக்கு இங்க தமிழக மக்களை இடம் இல்லைன்ட்டாங்க, நீ வச்சுக்க உன்னோட பக்தி எல்லாம். அதுக்காக இங்க வந்து உங்க பாஜகவோட தொண்டர்களை ஏமாத்தணும்னு முருடா விடுங்க, என்ன வேணா விட்டுக்கோங்க, அது எங்களுக்கு கவலை கிடையாது. இந்த பொய் பித்தலாட்டெல்லாம் பண்ணிக்கோங்க, கவலை கிடையாது. இங்க வந்துட்டு அதனாலதான் நான் வந்து கூட்டணியில், இதெல்லாம் யார் நம்புற மாதிரி இருக்கு? நான் சொல்றேன் 2024 எடப்பாடியார் கூட்டணி வேணா ஓடி போங்கன்னு சொன்னார். அதுக்கப்புறம் வந்து கெஞ்சிட்டு இருந்தீங்களா இல்லையா கூட்டணி வர்ற வரேன்னு? அப்பேற்பட்ட இப்படியே 2019 வரலங்கிற அவ்வளவு கோவம் இருக்கிற ஆளா இருந்தா ஏன் கெஞ்சுறீங்க? நான் கேட்கறேன், ஏன் கெஞ்சுறீங்க? கெஞ்ச வேண்டாமே. சரி, அதையெல்லாம் தாண்டி இப்போ சப்போஸ் 2024 கடவுள் புண்ணியம் எடப்பாடியார் வேண்டான்ட்டார், கூட்டணி இருந்தா நீங்க பல்லு இழிச்சிட்டு வந்து பின்னாடி தான் நின்று இருந்திருப்பீங்க அண்ணாமலை, உண்மை சொல்லுங்க. இப்போ என்னமோ பெரிய எதுக்கு அப்படியே பெரிய ஒரு பொய் பொய் பொய், இது பொய் நம்பர் 1. இன்னொன்று நான் சொல்றேன் கேட்டுக்கோங்க. ரெண்டாவது பொய், கோ பேக் மோடி, பிளாக் பலூன்ல மோடி, கருப்பு கொடை மோடி, இந்த மாதிரி திமுக தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருந்தது. பண்ணிச்சா இல்லையா? பண்ணிட்டு இருந்த திமுக, தொடர்ந்து பண்ணிட்டு இருக்க திமுக, அந்த திமுகவோட கூட்டணியில் இருக்கிற காங்கிரஸ், அந்த காங்கிரஸ்க்கு வேலை செய்யறாரு சுனில்னு ஒருத்தர். அவரை போய் நீங்க எதுக்கு ரகசியமா 2 நாள் முன்னாடி லீலா பேலஸ்ல நைட்ல போய் சந்திக்கிறீங்க? நீங்க தான் மோடி தான் உங்க ரத்தத்திலேயே இருக்கேன், மோடிக்காக மோடி வேட்புமனு தாக்கல் பண்றதுக்கு ஒருத்தர் வரலன்னு ஒரு கூட்டணியே முறிக்கிறீங்களே, அவ கோபமா இருக்கீங்களே, அப்புறம் எதுக்கு நீங்க போறீங்க? இதுக்கு பதில் சொல்ல முடியுமா அண்ணாமலைனால? அடுத்து இன்னொரு கேள்வி கேட்கிறேன், என்னன்னா கருணாநிதி ஊழல், ஸ்டாலின் ஊழல், உதயநிதி ஊழல், இதெல்லாம் நாங்கள் ரொம்ப வருஷமா சொல்லிட்டு இருக்கோம். அண்ணாமலை வந்து பெருசா ஐன்ஸ்டீன் கண்டுபிடிச்ச மாதிரி புதுசாக அதையே சொல்றாரு, ரைட்டா? இதெல்லாம் ஊழல், அவங்க குடும்ப கட்சி, அதை எல்லாத்தையும் தாண்டி DMK files 1, DMK files 2, DMK files 3, அவங்களுக்கு இது இல்லை அது இல்லை, தமிழ்நாடே அழியுது, இப்படி குப்பை கிடங்கா போயிட்டு இருக்கு, அது இதுன்னு இவ்வளோ பேசுறீங்களா அண்ணாமலை, இத்தனை பேசுறீங்களா? அது இல்லாம மோடி எதிர்க்கிறாங்க, கோ பேக் மோடி, அதெல்லாம் பார்த்து இத்தனை வருத்தப்படுறீங்களா? இத்தனையும் தாண்டி வெக்கமே இல்லாம போய் கருணாநிதியோட காயின் ரிலீஸ் பண்ற ஃபங்க்ஷனுக்கு எதுக்கு நிக்கிறீங்க? எதுக்கு நிக்கிறீங்க? அங்க போய் சல்யூட், உதயநிதிக்கு ஒரு சல்யூட், ஸ்டாலினுக்கு ஒரு சல்யூட், அங்க இருக்கிற திமுக காருக்குலாம் ஒரு சல்யூட். கேட்டா நான் பயங்கரமா திமுக. நான் சொல்றேன், இத்தனை போய் சொன்னதுல உண்மை ஒன்னே ஒண்ணுதான். ரத்தத்திலையும் சதையிலும் உயிர் நாடியிலும் திமுகங்கிற தீய சக்தி தமிழ்நாட்டை அழிச்சிட்டு இருக்கு. தமிழ்நாட்டுக்கு அப்படி ஒரு கட்சி வேண்டான்னு நேருக்கு நேர் என்னைக்கும் இன்னைக்கும் எதிர்காலத்திலையும் எதிர்க்கிற ஒரே கட்சி அண்ணா திமுக மட்டும்தான். அந்த கட்சியோட தலைவர் இன்னைக்கு எடப்பாடியார் அவர்கள் மட்டும்தான். இதை எல்லாரும் நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த அண்ணாமலை மாதிரி இரட்டை வேடம் பண்றவங்களாம் நீங்க இப்பதான் புரிஞ்சுக்கணும். ஏன்னா பிடிக்காதான் இவங்க ஊழலாம். அவங்க கேட்டா என்ன பாரு, ஆங்கிலத்தில் ஒரு வார்த்தையை பயன்படுத்துவார். என்ன பயன்படுத்தார் தெரியுங்களா? ஸ்டேட்மெண்ட்ஷிப்ங்க, அரசியல் நாகரீகம் கருதி நாங்க போய் நின்னோம். யோ, தமிழ்நாட்டு மக்களை அழிக்கிறான்னு சொல்ற நீ அவங்க, ரைட்டா? தமிழ்நாடு மக்கள் கஷ்டப்படுறாங்கன்னு சொல்ற, வேலை வாய்ப்பு இல்லாம இருக்காங்கன்னு சொல்ற இளைஞர்கள், இது எல்லாத்துக்கும் காரணம் திமுக தான் சொல்ற. ஆனா அரசியல் நாகரீகம் கருதி அப்ப போய் அங்க போய் நீங்க நின்று காயின் வெளியிடும் போது அங்க நின்று அப்ப வேலை வாய்ப்பு இங்க இளைஞருக்கு போனா பரவாயில்லையா அண்ணாமலை? இது எல்லாமே பொய் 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 பொய். இப்போ ரெண்டு பொய் சொன்ன, மூணாவது இன்னொரு பொய் சொல்றேன் கேளுங்க. தொண்டன், சேவகன், விவசாயியின் மகன், 10 ஆண்டுகளாக அப்படியே சுத்தமா பச்சை இங்கில கையெழுத்து போட்ட ஒருத்தராமா விவசாயி மகன். இங்க அண்ணாமலையே விவசாய நிலத்தை சைட்டு போட்டு வித்துட்டு இருக்கிறார். உண்மையா இல்லையா? செலக்கரிச்சல் விற்கலையா? புளியகுளத்தில் விற்க, எத்தனை இடத்துல விற்கிறாரு அவரு? அவங்க ஒய்ஃப் பேர்ல கம்பெனி வச்சு அவரே சைட் போட்டு விவசாய நிலத்தை சைட் போட்டு விற்கிறார். கேட்டா விவசாயி மகன்கிறார். இதுக்கு பதில் சொல்ல முடியுமா அண்ணாமலைனால? அது மட்டும் இல்ல, கிரஷர் நடத்துறாங்க. ஒரு கிரஷர் இருந்தது 3 கிரஷரா மாறிச்சு. ஸ்கூல் கட்டுறாங்க. இது இல்லாம திருச்சி சூர்யா சொல்றதெல்லாம் கேட்டா பயமா இருக்கு. அவரு நண்பர் என்னடா இத்தனை சொல்றாருன்னு. இது எல்லாத்தையும் தாண்டி அவர் சொல்றாரு, நான் வந்து தூய்மையானவன். அது அதிமுக இத்தனை பேர் இருந்தார், எல்லாரும் சொந்தமா தொழில் தொண்ணி தான் செலவு பண்ணிட்டு இருக்கிறோம். இங்க இருக்க அத்தனை பேருமே. அண்ணாமலை கேட்டதுக்கு என்ன சொன்னாரு? ஓசியில எப்படி நண்பர்கள் இருக்காங்களாமா, 6 லட்ச ரூபா அவர் வீட்டுக்கு ஒரு வாடகை கொடுக்குறாங்க, இன்னொரு 6 லட்ச ரூபா அவங்க பாதுகாப்புக்கு வரவங்க வீட்டுக்கு வாடகை கொடுக்குறாங்க, 10 லட்ச ரூபா வாடகை. அந்த கியா காரு 40-50 லட்ச ரூபா காரு. நான் என்ன சொல்றேன்னா, ஒரு ஐபிஎஸ் அதிகாரிக்கு ஆரம்ப சம்பளம் 56,000 அலவன்ஸோட 72,000 ஏதோன்னு சொல்றாங்க. அப்ப இவ்வளவு சம்பளம் வாங்கிட்டு இருக்கிற ஒருத்தர் ஒரு 10 வருஷத்துல எப்படி இத்தனையை சேர்த்து இவ்வளோ பெரிய கியா காரு, இத்தனை பங்களா, இத்தனை செக்யூரிட்டி, இத்தனை காசு, இத்தனை பணம், இத்தனை எப்படி வந்துச்சு? இதுக்கு பதில் சொல்ல முடியுமா? நண்பர்கள் கொடுத்தாங்க. நான் என்னப்பா அப்படி நண்பர்கள் இருந்தால் எங்களுக்கு கொஞ்சம் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைங்கப்பா. என்ன அவ்வளோ நண்பர்கள் இருக்காங்களா? காசை எடுத்து கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க போல் இருக்கு கேட்குறப்பெல்லாம் பயங்கரமான நண்பர். அப்போ நீங்கள் எந்த ஒரு அரசு பதவியும் இல்லாமல் கவுன்சிலர் ஆகிற கூட துப்பு இல்லாமல் உங்களால் இவ்வளோ பணம் சம்பாதிக்க முடியுதுன்னா, நாளைக்கெல்லாம் நீங்கள் தெரியாதனமா ஒரே ஒரு எம்எல்ஏ ஏதோ கட்சி தயவுனால், அதுவும் சொந்தமாக முடியாது. ஏன்னா 30 வருஷமா நீங்கள் ஆகலை, எங்கள் தயவுல தான் ஆனீங்க. ஏதோ ஒரு எம்எல்ஏ ஆயிட்டீங்கன்னா எவ்வளோ சம்பாதிப்பீங்க? உங்களெல்லாம் வந்து கையில் பிடிக்கவே முடியாது. ஸோ பணம் எங்கிருந்து வந்தது? பணம் பணம் பணம். அண்ணாமலைக்கு பணம்னா காசு காசு காசு, இது மட்டும்தான் ஒரு நோக்கமே. அதுதான். இங்கே எம்பி எலெக்ஷனில் ஒரு வசூல் வேட்டை, அந்த பக்கம் என் மண் என் மக்கள் யாத்திரையில் ஒரு வசூல் வேட்டை, காசு காசு. இங்கே இருக்க இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டை காசு, எல்லார்கிட்ட தொடர்ந்து காசு தான் வாங்கிட்டு இருக்காங்க. இது அவங்க கட்சியே சொல்றாங்களே, அவங்க கட்சியில் இருக்கவங்களே சொல்றாங்க. அது மட்டும் இல்லை, ஒரு வார் ரூம் வச்சு அவங்க கட்சியில் இருக்கவங்களே திட்டுறது, அவங்க கட்சிக்காரங்களே சொல்றாங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு ஆள் தான் அண்ணாமலை. ஒரு சுத்தமான கை, எந்த ஒரு இதில் அப்படின்னா சொல்லுங்க, வாங்க பேசலாம், நம்ம ஒத்தை கொத்த பேசலாம். இதை நான் ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருக்கேன். தைரியம் இருந்தா, உண்மையான ஆண்மகனா இருந்தா, திராணி இருந்தா ஒரு ஸ்டேஜ் போடுங்க, நான் வரேன். இது அன்னைக்கு நான் சொன்னது கோயம்புத்தூர் எம்பி எலெக்ஷன் அப்ப I am வெயிட்டிங்னு சொன்னேன், நீங்க வரல. அதுக்கப்புறம் ஏதோ ஒரு இண்டஸ்ட்ரியல் ஃபங்க்ஷனுக்கு நான் வராது தெரிஞ்சுட்டு போய் அங்கே பேசிட்டு அதுக்கப்புறம் ராமச்சந்திரன் வரலன்னு புருடா விட்டுருந்தீங்க, பொய் சொல்லிட்டு இருந்தீங்க. நான் என்ன சொல்றேன்னா உண்மையா சொல்றேன், உங்களை பத்தின உண்மை விவரங்களை எடுத்து புட்டு புட்டு வைக்கிறேன். நேருக்கு நேர் சொல்லுங்க, நீங்க என்னை பத்தி சொல்லுங்க வாங்க, இல்லை எங்களை பத்தி சொல்லுங்க, நாங்கள் பதில் சொல்ல தயாரா இருக்கோம். ஒரு மேடை போடுங்க வாங்க பேசலாம். வரமாட்டார். ஏன்னா நான் சொன்ன மாதிரி பயம். அவர் ஒரு பேடி, அவர் ஒரு கோழை, அவரால் முன்னாடி வந்து சந்திக்கவே முடியாது. சந்திக்க திறமையான ஆளாக இருந்தா இருப்பார். எங்க பச்சோந்தி மாதிரி எங்க தேவையோ அந்த மாதிரி மாறிப்பார். அப்ப 21ல தேவைன்னா இப்போ எம்ஆர் விஜயபாஸ்கருக்கு ஒரு கும்பிடு, எடப்பாடி அண்ணனுக்கு ஒரு கும்பிடு, சுத்தி இருக்கவங்களுக்குலாம் ஒரு கும்பிடு, எல்லாத்துக்கும் சால்வா அண்ணா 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 அண்ணான்னு சுத்துவார். தேவையில்லைன்னா அதுக்கப்புறம் பெரிய அவர் அப்படியே வந்து இது பண்ண மாதிரி பண்ணுவார். இதுதான் அவரோட உண்மையான தவம். பண்பில்லாதவர். எந்த ஒரு இதுக்கும் ரவுடிகளை கூப்பிட்டு போஸ்டிங் போறோம்னு அவங்க கட்சிக்காரங்க தான் சொல்றாங்க. நம்மளா சொன்னோம்? நீ வந்து ஐபிஎஸ் அதிகாரி, ஐபிஎஸ்னா என்ன, ரவுடிகளை முடக்க வேண்டிய ஒரு பதவியில் இருக்க வேண்டிய ஒரு ஆளு, அதையெல்லாம் விட்டு போட்டு ரவுடிகளை எல்லாத்தையும் கூப்பிட்டு நீங்க பதவி போட்டு உங்க கட்சியில ரவுடிகள் அதிகமாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு பதில் நீங்க சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. இப்ப நான் கடைசியா சொல்றது ஊழல் ஆட்சின்னு ஒன்று சொல்லியிருக்காரு. அதாவது அதிமுக வந்து ஊழல் ஆட்சி, ஊழல் பண்ணுது அப்படின்னு சொல்லி பயங்கரமா கடுமையா பேசியிருக்காரு. அந்த அதே மேடையில் நான் பேசியிருக்காரு, நான் பார்த்தேன். நான் என்ன கேட்குறேன்னா, ஊழல் ஆட்சின்னு சொல்றேன், நீங்க 2021 கூட்டணி வைக்கும்போது தெரியலையா? இல்ல அத்தனை தேசிய விருது மத்திய அரசுல இருந்து கொடுக்கும்போது தெரியலையா? இல்ல தமிழ்நாடு தான் நம்பர் 1 ரேங்கிங்ல இருக்குன்னு தொடர்ந்து 4 வருஷமா ரேங்கிங்ல 4-5 வருஷமா எடப்பாடியார் முதலமைச்சராக இருந்தப்போ ரேங்கிங்ல நம்பர் 1 ஸ்டேட்டா வந்தது. அப்ப தெரியலையா? அப்ப எல்லாம் தெரியாத ஊழல் இப்ப 24ல கூட்டணி இருந்ததா உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது ஊழல் ஆட்சின்னு. சும்மா இப்ப வந்து 24ல கூட்டணி இல்லை கெஞ்சி பார்த்தா வரல, இவங்களை எப்படியா எதிர்க்கணுங்கிறதுக்காக ஏதோ ஒரு பொய்யை சொல்லணுங்கிறதுக்காக ஊழல் ஆட்சி ஊழல் பண்ணாங்கன்னு சொல்றீங்க. நான் என்ன கேட்கிறேன், பொதுவா எல்லா ஆளுங்கட்சி தான் திட்டுவாங்க. அண்ணாமலைக்கு என்ன நடந்ததுன்னு தெரியல. எதிர்கட்சியான அஇஅதிமுக திட்டிட்டு இருக்காரு. இப்ப ஆள்றது திமுக, அது அவங்களுக்கு தெரியுமா இல்லையான்னு தெரியல. ஆட்சி பண்ணிட்டு இருக்கிற திமுக, திமுக தான் நீங்க திட்டணும். எதுக்கு அண்ணா திமுக திட்டிட்டு இருக்கிறீங்க? இதுல இருந்து திமுகக்கும் அண்ணாமலைக்கும் என்ன கூட்டணிங்கிறது வந்து ஒவ்வொரு விதமா வெளியே வந்துட்டு இருக்கு. இதுவும் வந்து ஒரு விதமான விஷயம் தான். ஏன்னா இங்க அதிமுக திட்டணுங்கிற அவசியம் கிடையாது. அதிமுக ஆளுங்கட்சியிலே இல்லை. அது மட்டும் இல்ல, ஊழலாட்சின்னு சொன்னீங்களே, இப்ப நான் சொல்றேன், 2014ல இது எங்க பொதுச் செயலாளரும் சொன்னது, 2014ல 55 லட்சம் கோடி இருந்தது கடன். அதை 10 வருஷம் ஆட்சி முடிச்சு மோடி 2024ல 1,168 லட்சம் கோடி கடனா உயர்த்தி இருக்கிறாங்க. நீங்க என்ன ஆட்சி பண்ணியிருக்காரு மோடி 10 வருஷமா? என்ன ஊழலற்ற ஆட்சி? அது மட்டும் இல்ல, இவங்க பெருசா சொல்றாங்க மேம்பாலம் இது சரியில்லை அது சரியில்லை இது குறைவு அது குறைவுலாம் சொல்லிட்டு இருக்காங்க. 2023 டிசம்பர்ல சத்ரபதி சிவாஜி மகாராஜுக்கு ஒரு சிலை கட்டுறாங்க மகாராஷ்டிரால். மோடியே 2023 டிசம்பர்ல போய் திறந்து வைக்கிறார். 2023 டிசம்பருக்கு இன்னைக்கு 24 டிசம்பர் வந்துருச்சா? வரல. இன்னும் ஒரு வருஷம் கூட ஆகல, பேஞ்ச மழைக்கு சிலையே சாஞ்சிருச்சு. இதுதான் உங்களோட குவாலிட்டி ஆஃப் ஒர்க். என்னமோ அப்படியே மகாராஷ்டிராலையும் மத்திய பிரதேசலையும் பாலாறும் தேனாரும் ஓடுற மாதிரி அப்படியே வந்து இங்க வந்து அதிமுக ஆட்சி செஞ்ச காடிக்கு தான் அழிஞ்சு போன மாதிரி. ஏப்பா அங்க இருக்கிறவங்களே வேலை இல்லாம இங்க தானப்பா வந்து வேலை செய்யறாங்க. அண்ணாமலை, அங்க இருக்கிறவங்களுக்கு வேலை இங்க யார் போட்டு கொடுக்குறா? அங்க வேலை என்ன இங்கேயே வராங்க? வரல. நீங்க வந்து பாஜக ஆட்சி ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஆட்சி மாதிரிலாம் சும்மா சொல்லாதீங்க. இந்த தடவை ஏதோ தப்பி தவறி ஜெயிச்சிட்டீங்க, அவ்வளவுதான். இல்லைன்னா வந்து கவர்மெண்ட்டே ஃபார்ம் ஆயிருக்காது. அதுவும் நீங்க சொந்தமா கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணல, அங்கே இங்கே தயவு வச்சு தான் கவர்மெண்ட் ஃபார்ம் பண்றீங்க. அதனால தான் இன்னைக்கு வந்து ஸ்டாலினை பிடிச்சி தொங்கிட்டு இருக்கிறீங்க. எங்களுக்கு தெரியும், எங்களுக்கு தெரியாமலாம் ஒன்றும் கிடையாது. அது மட்டும் இல்ல, எலக்டோரல் பாண்ட் ஸ்கேம், இந்த ஸ்கேம்ல 6000 கோடி ஊழல் யார் பண்ணா? இதை பத்தி என்னைக்காவது அண்ணாமலை பேசியிருக்காரா? பேச சொல்லுங்க. அடுத்த பிரஸ் மீட் இந்த கேள்வி கேளுங்க. ஊழல் கட்சின்னு சொல்றீங்களே சார், நீங்க நல்லா கேளுங்க சார், என்ன வேணா கேள்வி கேளுங்க. எலக்டரல் பாண்ட் ஸ்கேம்ல 6000 கோடி பாஜக ஊழல் பண்ணதை பத்தி உங்களோட பதில் என்னன்னு கேளு. இது எல்லாத்துக்கும் பதில் இருக்குமான்னு இருக்காது. ஏன்னா அவர் 20,000 புக் படிச்சிருக்காருங்க, அவருக்கு எல்லாத்துக்கும் பதில் இருக்கணும். 20,000 புக் படிக்கிற சாதாரண விஷயமா? எவ்வளவு பெரிய மேதாவி எவ்வளவு புக் படிச்சிருக்காரு, அவர்கிட்ட கேளுங்க, கண்டிப்பா பதில் வச்சிருப்பார். இவரு இன்னைக்கு தரம் தாழ்ந்து தவறான வார்த்தைகளை பேசிக் கொண்டிருக்கும் ஒரு நபர் என்ன பண்ணியிருக்காருன்னு நான் சொல்றேன். 7.5% ஒரு ஒதுக்கீடுல இப்ப கூட ரூபிக்கான்னு ஒரு பொண்ணு கிருஷ்ணகிரியில எம்எம்சி மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜ்ல படிச்சிருக்கு, எம்பிபிஎஸ். அந்த பொண்ணு சொல்லுது 7.5% இல்லைன்னா எனக்கு கிடைச்சிருக்காங்க. 2000 மாணவர்களுக்கு மேல இது வரைக்கும் படிச்சிருக்காங்க. மேம்பாலங்கள் கட்டி கொடுத்துருக்காங்க.
குடிமராமத்து பணிகள் கற்றுக் கொடுத்திருக்கிறாங்க. புதிய மாவட்டங்கள் அவர் முதலமைச்சராக இருந்து எத்தனையோ ஒதுக்குனாங்க. கொரோனா சமயத்தில் அவ்வளோ நிதி நிலைமை பிரச்சனை இருந்தாலும் அதை கட்டுக்குள்ள கொண்டு வந்து சாப்பாடு இல்லாதவங்களுக்கெல்லாம் அம்மா உணவகத்தில் சாப்பாடு கொடுத்தாங்க. உடனடியாக அந்த வேக்சினேஷன் கொடுக்கறதுக்கு என்னென்ன தேவையோ பண்ணாங்க. சட்டம் ஒழுங்க கெட்டு போகாம உள்ள கொண்டு வந்தாங்க. கள்ளச்சாராய சாவு 4 வருஷமா பூஜ்ஜியம், ஒண்ணுமே இல்லை அந்த 4 வருஷம்னு சொல்லிட்டு மத்திய அரசோட உங்க மத்திய அரசு ரிப்போர்ட் தான் கொடுத்துருக்கு. நான் பேசல, அதிமுக கட்சிக்காரன், எனக்கு எங்க பொதுச் செயலாளரை பிடிக்கும், எங்க கட்சியை பிடிக்கும்னு நான் பேசல. உங்க மத்திய அரசோட ரிப்போர்ட் வந்திருக்கு. 14 மெடிக்கல் கல்லூரி கொண்டு வந்திருக்காங்க, ஆர்ட்ஸ் காலேஜ் கொண்டு வந்திருக்காரு, இந்த சட்டக்கல்லூரி கொண்டு வந்திருக்காரு. அது மட்டும் இல்ல, சிறந்த மாநில விருது அத்திக்கடவு அவிநாசி திட்டம் கொண்டு வந்திருக்கிறோம், 2000 மினி கிளினிக் கொண்டு வந்திருக்கோம். பார்லிமெண்ட் முன்னாடி விவசாயிகள் வந்து அத்தனை நாள் போராடினாங்க. மோடியும் சரி மத்திய அரசாங்கம் சரி ஒண்ணுமே பண்ணல. ஆனா இந்த டெல்டா விவசாயிகள் போய் அப்ரோச் பண்ணா டெல்டாவை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமா உருவாக்கி காட்டுனது எடப்பாடியார் தான். இத்தனை பண்ணார் இவர். நீங்க இத்தனை பண்ண ஒருத்தரை யூடியூப் இன்ஃப்ளூயன்சரா இருந்துகிட்டு, அண்ணாமலையில கட்சி தலைவர் கிடையாது, யூடியூப் இன்ஃப்ளூயன்சரா இருந்துகிட்டு கொஞ்சம் கூட வெக்கம் மானம் சூடு சொரணை எதுவுமே இல்லாம ஒரே ஒரு கவுன்சிலர் கூட ஜெயிக்கிறதுக்கு துப்பு இல்லாம 30 ஆண்டு காலமா எம்எல்ஏ ஜெயிக்காம எங்க தயவோட கெஞ்சி 4 எம்எல்ஏ தமிழ்நாட்டில் ஜெயிச்சுட்டு, அதுக்கப்புறம் இப்பவும் போன தடவை 2014 நீங்க தனியா பிஜேபி நின்னப்ப வாங்கின வாக்கு வங்கி விட கம்மியா வாக்கு வங்கி வாங்கிட்டு இப்பேற்பட்ட 4.5 ஆண்டுகள் முதலமைச்சராக இருந்து சாதாரண ஆளா இருந்து இன்னைக்கு இவ்வளோ பெரிய உயரத்துக்கு வந்து எம்எல்ஏ வந்து மந்திரியா வந்து இத்தனை செய்து கொடுத்திருக்கிற ஒருத்தரை பத்தி கேள்வி கேட்கறதுக்கு என்ன துப்பு இருக்கு, திராணி இருக்கு அண்ணாமலை? நான் கேட்கிறேன், ஒரே ஒரு செங்கல் நகர்த்தி வச்சிருப்பீங்களா தமிழ்நாட்டு மக்களுக்காக இது வரைக்கும்? நீட்டு நீங்க கொண்டு வந்ததுக்கு அவர் 7.5% சொல்யூஷன் அவர் கொடுத்தாரு. நீங்க பிரச்சனையை தவிர ஏதாவது ஒரு விஷயம் தமிழக மக்களுக்கு பண்ணியிருப்பீங்களா? பிஜேபி மல்ல அண்ணாமலை தலைவராகி 3 வருஷத்துக்கு மேல ஆகுது. இப்போ வரைக்கும் ரெனியூவல் பீரியட் ஓடுதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ வரைக்கும் ஏதாவது பண்ணியிருக்காரா? ஒண்ணுமே கிடையாது, சுத்தமா கிடையாது. இவ்வளோ பண்ணியுமே வந்து எடப்பாடியாரை தரக்குறைவா பேசுறாருன்னா ஒண்ணு அண்ணாமலை அடிப்படை அரசியல் அறிவில்லாத கோமாளியா இருக்கணும், இல்லைன்னா மனநலம் குன்றியவரா இருக்கணும். இதுல எந்த ஆள் அவருங்கிறது அவர் தான் முடிவு பண்ணிக்கணும். இது இப்படி எல்லாம் சொன்னோம்னா இவங்களுக்கு புரியும். ஆனா இவங்க பாஸ் 2 பேர் இருக்காங்க மேல, மோடி அமித்ஷா, அவங்களுக்கு புரியாது. அவங்களுக்கு புரியறதுக்காக சொல்றேன். आप बोल रहे हैं ना आपका नेता अन्नामलाई, वो नेता नहीं है, पक्का जोकर है, उसको कुछ नहीं पता है। इधर तमिलनाडु में क्या चीज हो रहा है, ग्राउंड में पीपल क्या फील कर रहा है, वो सब कुछ नहीं पता है। सिर्फ बकवास बात करता है, एल्डर्स को रेस्पेक्ट नहीं करता है, कुछ भी बात करता है। मेरे को लग रहा है उसको कुछ प्रॉब्लम है दिमाग में, इसलिए ऐसे बात कर रहा है। जरा के माइक, शायद माइक मिल रहा है मतलब हो गया।
पक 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 करते, कुछ डेटा नहीं है, कुछ ग्राउंड रियलिटी नहीं है, कुछ भी बकवास करते, कुछ भी बात करते। पहले भी बीजेपी इधर नहीं था, तमिलनाडु में बीजेपी नहीं था पहले भी, अभी भी नहीं है। Annamalai cherry in the ice cake, इधर आके इतना बकवास करके, हाँ मैं बोल रहा हूं, मैं चैलेंज कर रहा हूं मोदी जी और अमित शाह जी, आपको चैलेंज कर रहा हूं, आप कभी भी तमिलनाडु क्षेत्र से कभी भी आप जीत नहीं सकते। ये तमिलनाडु क्षेत्र द्राविड़ का क्षेत्र है, इधर तमिलनाडु को लोग को सबको पता है बीजेपी का इंटेंशन क्या है और अण्णामलाई का इंटेंशन क्या है। आप बोल दीजिए, आपका जोकर नेता नहीं है, आपका जोकर को बोल दीजिए चुपचाप बैठना चाहिए। इधर तमिलनाडु का अंदर आके एल्डर्स को ऐसे नहीं बात करना है, चुपचाप होना चाहिए, ये हम बोल रहा हूं।
அது அப்படியே தமிழாக்கம் பண்ணிருங்களேன்.
மோடிஜி அமித்ஷாஜி என்ன சொல்றேன்னா, உங்களுக்கு தமிழ்ல சொன்னா புரியாது, ஹிந்தியில சொன்னாதான் புரியும். அண்ணாமலை பெரிய லீடர் நீங்க நினைச்சிட்டு டெல்லியில் உட்காந்துருந்தீங்கன்னா அது உங்க தப்பு. அவர் ஒரு அரசியல் கோமாளி. அவர் இங்க வந்து அவருக்கு ஒரு பெரியவங்ககிட்ட எப்படி பேசணும், என்ன தேவை, மக்களோட மனநிலை என்னன்னு ஒன்றும் தெரியாது. பிஜேபி முதலே தமிழ்நாட்டில் இல்லை, யார் தயவு இல்லைன்னா நீங்க ஜெயிக்க முடியாது. இப்போ அண்ணாமலை வந்ததுக்கு அப்புறம் இந்த கேக் மேல செரி வைக்கிறதுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இன்னும் சுத்தமா தயவு இல்லாம தான் போயிட்டு இருக்கிறீங்க. ஒழுங்கா வாயை மூடிட்டு இருக்க சொல்லுங்க உங்க அண்ணாமலையை, எங்களுக்கும் பேச தெரியும், கொஞ்சம் அடக்கி வைங்கன்னு சொல்லியிருக்கு. அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை. இதான் கேள்வி இருந்தா கேளு.
எடப்பாடி குறித்து தாங்கள் தெரிவித்த கருத்தை ஒருபோதும் நான் வந்து வாபஸ் வாங்க மாட்டேன், என்னுடைய கருத்து வந்து நிலையானது தான் அப்படின்னு இருக்காரு.
ஆமா, அவர் பெரிய அண்ணாமலை இதே மாதிரிதான் எலெக்ஷன் சொன்னாரு. கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாதவர், பொய் சொல்றதுக்கு கூச்சமே படாம வைக்கப்படுற. எங்க அப்பா மூலமா கோட்டா சீட்டு மூலமா தான் நான் வந்தேன்னாரு. எங்க அப்பா இறந்தது அப்போ நான் 11 வயசு எனக்கு இருக்கும்போது, 18 வயசுல தான் வந்து நான் பிஇ சேர முடியும். அதை கேட்டதுக்கு என்ன சொன்னாரு? நான் சொன்னதை நான் வாபஸ் வாங்க மாட்டேன். இதுல பெரிய கௌரவமா? பொய்யை சொல்லிட்டு நான் வாபஸ் வாங்க மாட்டேன்னு சொன்னா பெரிய கௌரவமா? அது என்ன காமிக்குதுன்னா அவரோட பண்பை காமிக்குது. அவருக்கு தலகணம் ரொம்ப அதிகங்க, ரொம்ப அகந்தை. அகந்தை நேற்று பேசினாரே மேடையில, அகந்தை, தலைகணம், திமிர், இது மூணுக்கும் பெயர் போனவர் அண்ணாமலை தான். ஏதோ ஒன்று தப்பு பண்ணா நம்ம என்ன நினைப்போம், ஐயோ தெரியாம பண்ணிட்டேங்க, ஆமா நான் கூட தவறுதெல்லாம் நினைச்சிட்டேன், ஆமா நான் சொன்னது தப்பு தான் அப்படின்னு சொல்லக்கூடிய பண்பு இருக்கிற வந்து அரசியலுக்கே லாய்க்குள்ள ஒரு ஆள். அப்புறம் திருப்ப வாங்க மாட்டேங்கிறாருன்னா அவர் அவ்வளவுதான், அவரோட புத்தியும் தராதரமும் எண்ணமும் அவ்வளவுதான்.
படிச்சதும் விடிய விடிய பால் கறந்து அதுக்கப்புறம் மம்முட்டி பிடிச்ச கை என் கை வந்து இன்னி காப்பு பிடிச்சிருக்கு, என்னோட பதில் வந்து இப்படிதான் இருக்கும், நான் யார்ட்டையும் சாரி கேட்கறது இது மாதிரி பண்ண மாட்டேன் அப்படிங்கிற ஒரு கருத்தையும் அவர் சொல்லியிருக்காரு.
அதாவதுங்க, தமிழக மக்கள் எல்லாருக்கும் நான் ஒரு வேண்டுகோள். யாரெல்லாம் வந்து நான் பாவம், நான் பாவம், நான் கஷ்டப்பட்டேன், இப்படிப்பட்டேன், அப்படிப்பட்டேன்னு சொல்கிறாங்களோ அவங்கள நல்லா கவனிச்சு பாருங்க. இவர் வந்து விடிய விடிய படிச்சாராமா. நாங்களாம் என்ன டெய்லி நைட்டு தூங்கிட்டு அப்புறம் காலையிலேருந்து சும்மா போயிட்டு வந்தால் மார்க் எடுத்தோம். உலகத்திலேயே ஒரே ஐபிஎஸ் ஆஃபீஸர் தான் இருக்காரா?
இல்ல இந்தியா தமிழகத்திலே ஒரே ஐபிஎஸ் ஆபீசர் தான் இருக்காரா? மற்றவங்களாம் விடி விடி படிக்கல. இன்னைக்கு நான் உங்களோட பேசிட்டு இருக்கிறப்ப எத்தனையோ மாணவர்கள் உட்காந்து படிச்சுட்டு இருக்காங்க. அண்ணாமலைக்கு 78 ஏக்கர் பண்ணையார் மாதிரி அவ்வளோ பெரிய நிலம் இருந்தது. அப்பா அம்மா இத்தனை சொத்து பத்து இருந்து உட்காந்து ஜாலியாக எஸ்ஆர்வி ஸ்கூல்ல படிச்சாரு. அங்கே எவ்வளோ ஃபீஸ்ன்னு எல்லாருக்கும் தெரியும். அந்த ஃபீஸ் கட்டுற அளவு தகுதியுள்ள ஒரு குடும்பமா அப்பர் மிடில் கிளாஸாவது இருந்தால் மட்டும்தான் போக முடியும். என்னமோ ஒரு எப்போ பாரு நான் கஷ்டப்பட்டா மம்முட்டி, எத்தனை நாள் மம்முட்டி பிடிச்ச? நான் சொல்றேன், சேலஞ்ச் அக்செப்டடான்னு கேளுங்க. ஒரு ஏக்கர் நிலம் நான் வர்றேன், வர சொல்லுங்க. மம்முட்டி பிடிச்சி அவர் என்ன வேலை செய்யறான்னு பார்த்துருவோம். சும்மா வாயில மம்முட்டி பிடிச்ச அது பிடிச்ச இது பிடிச்செல்லாம் சொல்லலாம். இதெல்லாம் எதுக்குன்னா நான் பாவம், நான் பாவம், நான் ரொம்ப கஷ்டம்.